அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டார் தேவன். கர்த்தர் அந்த பிள்ளையாண்டானின் சத்தத்தை கேட்டு இறங்கி வந்து, அது வரைக்கும் ஆகாருடைய கண்கள் கட்டப்பட்டிருந்தது, மறைக்கப்பட்டிருந்தது. அங்க இருக்கிற துருவியை கர்த்தர் காண்பிக்கிறார். பிள்ளைக்கு தண்ணீர் எடுத்து கொடுன்னு சொல்லி. அந்த அம்மாவுடைய தேவை என்ன? தண்ணீர். அந்த தேவையை கர்த்தர் அங்க சந்திக்கிறார். இந்த இடத்துல ஆபிரகாம் ஈஸியா அந்த மாதிரி ஒரு விசுவாசத்துக்குள்ளேயே போயிருந்திருக்கலாம். ஆனா அங்க என்ன பண்றார் ஆபிரகாம்? பயந்து பொய் சொல்லி அவருடைய சாட்சி இதுல போயிடுச்சு இல்லை பாருங்க. ஆனா கர்த்தர் அதையும் மாத்துறாரு. அவருடைய வாழ்க்கையில அதையும் மாற்றி கர்த்தர் அங்க இன்டர்ஃபியர் பண்றாரு. அதுல அந்த அபிமெலேக்கு தேவனிடத்துல சொப்பனத்துல போராடுறது ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப மனசுக்கு தொடப்பட்ட அந்த வார்த்தை எடுத்து வாசிக்கலாம். 4வது வசனத்துல ஆண்டவரிடத்துல கேட்கிற, பட் அபிமெலேக், ஆண்டவர் சொல்றாரு, நீ கூட்டிட்டு வந்திருக்க இன்னொருத்தனுடைய மனைவி. எப்படி கர்த்தர் எவ்வளவு பொசசிவா இருக்கிறார் பாருங்க. இப்போ உங்களை குறித்தும் என்னை குறித்தும் இது கேட்கிறவர்கள் இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொருத்தர் குறித்தும் கர்த்தர் அவ்வளோ பொசசிவா இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி நம்ம இருக்கணும், அவர் எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம நடக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அப்படி இல்லைன்னு ஒரு சின்ன சிக்ஷை கொடுத்து மறுபடியும் நம்மளை அவர் வழியில கொண்டு வரார். அவருடைய எதிர்பார்ப்பை நம்ம செய்கிறோமா அதுதான் அவருடைய நோக்கம். பாருங்க, அவர் தப்பு பண்றார், கர்த்தர் அங்க கைவிடல. ஆபிரகாமையும் கைவிடல, சாராவையும் கைவிடல. கர்த்தர் அங்க இன்டர்ஃபியர் ஆறார். இன்டர்ஃபியர் ஆகி எந்த இடத்துல ரெஸ்டோரேஷன் வரணும்னு பார்க்குறாரு. அங்க அபிமெலேக்கு இடத்துல டைரக்டா இன்டர்ஃபியர் பண்றார். அவள் இன்னொருத்தருடைய மனைவி கிட்ட போகாதன்றார். அப்போ அபிமெலேக்கு ஆண்டவர் இடத்துல பேசுற வார்த்தை பாருங்க.
அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? அவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, ஆண்டவர் நம்மளுடைய நோக்கத்தை பார்க்குறார். தெய்வஜனமே, நம்மளுடைய நோக்கம் கரெக்டாக இருக்கணும் தேவனிடத்துல. நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சீர்கெட்டதா போகக்கூடாது. நீ உத்தமனா நீ உத்தமனா இல்லையான்றது அவருக்கு தெரியும். தேவனுக்கு ஏமாற்ற முடியாது. தேவனிடத்துல எந்த விதத்துலையும் பொய்யான போர்வையை போட்டுட்டு நம்ம நிற்கவே முடியாது. உள்ளந்தரியங்களை ஆராய்ஞ்சு பார்க்குறார் தேவன். எண்ணங்களை சீரா இருக்கா இல்லையான்னு அவர் பார்க்குறாரு. நம்ம பேச்சு ஒழுங்கா இருக்குதான்னு பார்க்குறாரு. அபிமெலேக்கு ஒரு புறஜாதியான ராஜா, ஆண்டவர் அவனை பற்றி சர்டிஃபை பண்ணுறாரு. நீ உத்தமனான இருக்கிற, உன் நோக்கம் கரெக்டாக தான் இருக்கு, அதனால தான் நான் உன்கிட்ட வரேன். ஸோ நம்ம கரெக்டாக நம்ம இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவருடைய ஃபேவர் நம்மக்கிட்ட வரும். இது எவ்வளோ பெரிய பாக்கியம். விசுவாசியின் தகப்பனாகிய ஆபிரகாமும் சரி சேராவும் சரி அதை ஃபெயில் ஆயிட்டாங்க. வேற அபிமெலேக்கு கர்த்தர் சாட்சி கொடுக்குற அளவுக்கு இருக்கு. தெய்வஜனமே, நம்மளை இன்னைக்கு நம்ம சிந்திக்கலாம். என்னுடைய வழி கரெக்டாக இருக்கா தேவனுக்கு முன்பாக? என்னுடைய வாழ்க்கை கரெக்டாக இருக்கா தேவனுக்கு முன்பாக? அவர் இன்னைக்கு வந்து என்னை வந்து பேலன்ஸில் பண்ணார்னா அவர் என்னை சர்டிஃபை பண்ணுவாரா? எஸ், என் மகள் என் மகன் உத்தமன் உத்தமின்னு சொல்லணும். ஸ்திரீகளுக்கு விசேஷமாக சொல்கிற வார்த்தை என்னென்னா, எக்காரணத்தை கொண்டோம் நமக்கு கொடுத்துருக்கிற அழைப்பில் நம்ம விழுந்துடக்கூடாது. நம்ம உடைய வாழ்க்கை தான் நம்ம புருஷர்களை கரெக்டாக கொண்டு வர முடியும். ஏதாவது நம்ம கொஞ்சம் டீவியேட் ஆனோம்னா நம் புருஷர்கள் அவங்களால சமாளிக்க முடியாது. அந்த அம்மா சொல்லியிருக்கலாம், ஏன் நமக்கு ஏற்கனவே பார்வோன்கிட்ட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, ஏன் மறுபடியும் அதே தப்பு செய்யணும், வேண்டாமேன்னு சொல்லியிருந்திருக்கலாம் சேரா. ஆனால் சேரா சொல்லலை. சேராவும் என்ன பண்ணாப்புல, ஆபிரகாம் சொன்னதுக்கு ஏற்றபடி போய் பேசிட்டாங்க. அங்க கர்த்தர் துக்கப்படுற மாதிரி தானே ஆயிடுச்சு. நம்மளோட வாழ்க்கையில என் காரணத்தை கொண்டோ நம்மளுடைய வாயில இந்த பொய்யோ அவரை துக்கப்படுத்துகிற காரியம் வர வேண்டாம். வாசிக்கலாம், அதை கண்டினியூ பண்ணுங்கம்மா.
அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடங்கொடுக்கவில்லை.
கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க.
அங்க பாவம் கூட அவர் செய்யக்கூடாதபடிக்கு கர்த்தர் அங்க தடை பண்ணியிருக்கிறார். நம்ம இந்த நாட்களில் நம்ம யோசிக்க வேண்டிய காரியம், அதுவும் நமக்கு கண்களில் பாவம், கேட்குற காரியங்களில் பாவம், பேசுகிற காரியங்களில் பாவம், ஈஸியாக நம்ம விழுந்துறதுக்கு எல்லா சூழ்நிலைகளும் இருக்குது. ஆனால் கர்த்தருடைய கரத்தில் நம்ம இருக்கும்போது கர்த்தரே நம்மளை காப்பாத்துறார். எந்த விதத்துலையும் நம்ம பாவம் செய்யாதபடிக்கு அவருக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். இந்த வசனத்தை நீங்கள் நல்லா ஆழ்ந்து யோசிங்களே. யோசிக்கும் போது நமக்கு அவர் மேல அன்பு இன்னும் கூடுதலாக தான் வரும். Who is Abimelech? No way connected to God's kingdom. ஒரு மனுஷன். ஆனால் அந்த மனுஷன் கூட தப்பு செய்யாதபடிக்கு, பாவத்துக்குள்ள போகாதபடிக்கு ஆண்டவர் அங்க தடுத்துறார். எத்தனை நல்ல தேவன். இது வந்து நம்ம யோசிக்கும் போது நம்ம விசுவாசிகளாகிய நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். எல்லா விதத்திலையும் நம்மளை காத்துக்கிறதுக்கு ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் நம்மளை சூழ காக்கும். அந்த கிருபை நமக்கு வேணும். தெய்வஜனமே, இது ஆழ்ந்த சத்தியம். நீங்க இந்த போர்ஷனை நீங்க வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, தேவ ஆவியானவர் இன்னும் ஒவ்வொரு அதுக்குள்ள இருக்கிற உள்ள ட்ரெஷர்ட் காரியத்தை நம்ம இடத்து நம் கண்களுக்கு முன்பாக காண்பிப்பார். ஆபிரகாம் அங்க தப்பு செய்யறதுக்கு எல்லாமே வழி வச்சார். நான் முன்னே சொன்ன மாதிரி ஆபிரகாம் வந்து தன் செல்ஃப்ல இருந்தார், தன்னை பாதுகாத்துக்கணும். எவ்வளோ பாவம் பாருங்க சாராயோட லைஃப். ஒரு சமயம் ஏதோ தப்பு நடந்திருந்தாக்கா அது கூட நடக்காதபடிக்கு சாராள காப்பாத்தினாரு. அபிமெலேக் தப்பு செய்ய எல்லா சுச்சுவேஷன் வந்தாலும் அங்க தேவன் தடுத்து நிறுத்தி அங்க நடுவரார் நின்றார். தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வெளியில போறோம் வரோம், நம்ம இடைப்படுகிற மக்கள், சூழ்நிலைகள், நம்ம தேவனிடத்துல கேட்கணும், ஆண்டவரே எனக்கு எந்த விதத்துலையும் நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணாதபடிக்கு, பாவத்துல நான் விழுந்துராதபடிக்கு, இதனால உமது கோபாக்கினை என் மேல வராதபடிக்கு என்னை காத்துக்கொள்ள ஆண்டவரே சொல்லி நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ஏன்னா உத்தம இருதயம் உள்ளவர்களுக்கு நன்மையை செய்கிறதுக்கு தேவனுடைய கண்கள் பூமி எங்கு சுற்றி திரிகிறதுன்னு சொல்லிட்டு 2 நாளாக 16:9 வசனத்துல நம்ம வாசிச்சோம். ஸோ உத்தம இருதயமா நம்ம இருக்கணும், நன்மையே செய்கிறவர்களா இருக்கணும், பாவத்தை விட்டு விலகிறவர்களா நம்ம காணப்படணும். கர்த்தர் எவ்விதமாக ஆபிரகாம காட்டில சேராளை காப்பாத்தினாரு, அபிமெலேக்கு அடுத்த வசனத்தையும் வாசிங்க, அபிமெலேக்கும் பாவம் செய்யாதபடிக்கு அவரையே காப்பாத்தினார். இங்க பாருங்க எப்படி நடக்குதுன்னு. அவர் போய் ஈஸியா கன்ஃபரண்ட் பண்றாரு ஆபிரகாம் கிட்ட.
அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு. அவன் ஒரு தீர்க்கதரிசி. நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். அபிமெலேக்கு அதிகாலையில் எழுந்து தன் ஊழியக்காரரை எல்லாம் அழைப்பித்து இந்த சங்கதிகளையெல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான். அந்த மனுஷர் மிகவும் பயந்தார்கள்.
ஆமென். வாசிங்கம்மா.
அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாமை அழைப்பித்து, நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? நீ என்மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சுமர பண்ணுகிறதற்கு உனக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே என்றான். பின்னும் அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, என்னத்தை கண்டு நீ இந்த காரியத்தை செய்தாய் என்றான். அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்று என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன். அவள் என் சகோதரி என்பது மெய்தான். அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கும் குமாரத்தி அல்ல. அவள் எனக்கு மனைவியானாள்.
ஒரு வழியில அவர் வந்து சொன்னது உண்மைதான். ஆனா அவருக்குள்ள இருந்தது என்ன முக்கியமானது நம்ம இங்க பார்க்க வேணும்னா பயம். பயம் எப்போ வரும்னா விசுவாசம் இல்லைனாக்கா பயம் வந்துடும். ஆனா கர்த்தர் இங்கே எப்படி உருவாக்கிட்டு இருக்கிறார் ஆபிரகாமை? விசுவாசியின் தகப்பன். ஸோ ஆபிரகாமுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தையும் நீக்கி அவர் உண்மையான ஒரு பாத்திரமாக தேவனுடைய வழியில வருகிறார். இந்த வழிகளில் எத்தனை விதமான ஹிண்ட்ரன்ஸ், ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுக்கும் போதும் அவர் ஸ்லிப்பாகி ஃபால் பண்றார், கீழே விழுறார்.
ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அவர் கீழே விழுறார். கர்த்தர் அங்கே இன்டர்ஃபியர் பண்ணுறார். அந்த இன்டர்ஃபியரன்ஸ்னால தான் அவர் காக்கப்பட்டு முடிவில் அவருடைய பேர் என்ன வருது? விசுவாசியின் தகப்பன். சரி, ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து என்ன சொல்றாரு? அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் ஜெபித்து உனக்காக விண்ணப்பம் பண்ணும்போது உனக்கு அது ஆசீர்வாதமாக மாறும். உடனடியாக தேவனுடைய இன்டர்ஃபியரன்ஸ் வருது பாருங்க. அவர் ஜெபிக்கிறார் பாருங்க.
என் தகப்பன் வீட்டை விட்டு தேவன் என்னை
இல்லை, ஆக்சுவலாக 17வது வசனத்தை வாசிங்க.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களையெல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார்.
கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இது மாத்திரம் இல்லை, அவர் ஜெபம் பண்ணார். யாரு? விசுவாசியின் தகப்பனாகிய ஆபிரகாம் ஜெபம் பண்றாரு. அபிமெலேக்குக்கு தன்னுடைய வேலைக்காரர்கள் அவனோடு சார்ந்திருக்கிறவர்களுடைய கற்பங்கள் அடைக்கப்பட்டது. அது ஜெபித்த போது கர்த்தர் அங்க ஒரு அற்புதத்தை செய்கிறார். நாம் மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது நம்மளுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போடுறார். இதுக்கு அடையாளம் தான் நெக்ஸ்ட் வேர்ஸே வருது பாருங்க. அங்க அபிமெலேக்குடைய காரியங்களில் கர்த்தருக்காக ஜெபித்து விண்ணப்பித்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன சொல்றார்? அப்படியே விடல, அவருக்கு அதே விதமாக அவருக்கு என்ன குறை இருந்ததோ அந்த குறையை நீக்கிறார். வாசிங்க இந்த வசனத்தை வாசிச்சுட்டு இதுக்குண்டான உள்ள அர்த்தம் என்னன்றது சொல்றேன்.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
ஆமேன். இப்போ நம்மளுடைய லைஃப்ல எடுத்துக்கலாம். இப்போ கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் காரியங்கள் நடக்கணும், நம்ம பிரச்சனைகள் ஒழியணும்னா மற்றவங்களுடைய பாரத்துக்காகவும் மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் நம்ம போராடி ஜெபிக்கும்போது கர்த்தர் நம் சிறையிருப்பை மாற்றி போடுகிறார்.